Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, நம்பர் TN 83, Tirupattur மாவட்ட நம்பர். வண்டி நம்பர் வந்து நான் டிஸ்பிளேவில் போடுறேன் பாருங்கள். வண்டி Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். ட்ரையல் பார்க்குறதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டியில் வந்து பம்பர் இருக்குது, டாப் இல்லை, ஊக்கு இருக்குது. மற்றபடி வண்டியில் 4 டயரும் ஒரிஜினல் டயர் தான். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, மேனியெல்லாம் பல பலன்னு நல்லா தரமாகவும் இருக்குது. வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. வந்து பாருங்கள். உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது tipper, trailer, water tank, rotavator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள்கிட்ட Tata Ace pickup, Dost ஏதாவது இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியோட டீட்டெயில் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் பாருங்கள், ஊக்கு இருக்குது, டாப் இல்லை, பம்பர் இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Mahindra 575 Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து 5,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டியோட ரேட்டில் நீங்கள் குறைச்சி பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கும் ஒரு 4.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியோட ஹவர்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி வந்து 2305 ஹவர் தான் ஓடி இருக்குது. ஒரிஜினல் ஓட்டம் தான். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய வியூவர்ஸ் அவர் போடலன்னு சொன்னாங்க, அதனால் அவர் பாருங்கள். வண்டி வந்து Mahindra 575 Bhoomiputra, power plus, power steering, oil brake, 45 HP, single clutch. நேரில் வந்து பாருங்கள். இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் லோன் போடுறதா இருந்தாலும் சரி, அமௌண்ட் கட்டுறதா இருந்தால் நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 5,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, நேரில் வந்து பேசுங்க. ஃபைனான்ஸ் வசதியும் இந்த வண்டிக்கு ஒரு 4.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.